இந்த சமையல் பண்ற எல்லாருக்கும் இது கண்டிப்பா ஃபீல் ஆகி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வோம். அப்பெல்லாம் சுமாரா இருக்கிற அதே டிஷ்ஷு என்னைக்காச்சும் அவசர அவசரமா பண்றப்போ செம்ம டேஸ்டா வரும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு எனக்கு ஆச்சு. இது வரைக்கும் நான் பாலக் பன்னீர் பண்ணதே இல்லை. அதை ஒரு டிஷ்ஷா கூட கன்சிடர் பண்ணதில்லை. அது என்னமோ தெரில, பச்சை கலர்ல இருந்தாலே அது இந்த மூஞ்சி தான் ஞாபகம் வரும் சின்ன வயசுல இருந்தே. Think of any green thing, zombie, toxic chemicals, bacteria, even hated in Inside Out movie was green. Any Inside Out movie fans? செம்ம படம் தெரியுமா? பொம்மை படம் தான், ஆனா பார்க்க நல்லா இருக்கும். I recommend, கண்டிப்பா போய் பாருங்க. யாரா பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க விட்ட? Green. Yes, we were taught to hate green. But கொஞ்ச நாளா கீரை has become my comfort food. சரி, ஒரு வாட்டி பாலக் பன்னீர் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஏன் நேரம் கீரை வாங்கி வச்சுட்டேன். ஆனா யூடியூப்ல ரெசிபி தேடினா எல்லாம் ஏஎஸ்எம்ஆர் வீடியோவா வருது. அட என்னடா இது, எனக்கு இப்படி ஃபாஸ்ட் ஃபார்வர்டா சொன்னாலாம் சத்தியமா புரியாது. நான்லாம் பொறுமையா சொன்னாலே செய்யும் போது டவுட் வந்து திரும்ப போய் ரெசிபி பாக்குற ஆளு. டக் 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 டக்குன்னு போனா ஒன்னும் புரியல, வாமா மின்னல் அப்படி போயிருது. ஒரு லெவல்ல கடுப்பாகி எனக்கு என்ன தோணுச்சோ அதுல என்ன கைக்கு வந்துச்சோ போட்டு செஞ்சேன். ஆனா trust me, it turned out அவ்வளோ நல்லா. சீரியஸா நான் சின்ன வயசுல ஒரு கடையில சாப்பிட்டுருக்கேன் palak paneer. This was my face entire time. But this time அப்படி ரசிச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ க்ரீமியா இருந்துச்சு. Maybe I grew up. நிறைய பேர் ப்ரௌனியோட கதை கேட்டிருப்பீங்க, ஒரு செஃப் ஆக்சிடென்ட்லாம் கண்டுபிடிச்ச ஒரு ரெசிபின்னு சொல்லி. அந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட்லாம் கண்டுபிடிச்ச ரெசிபி தான் இந்த பாலக்கீரையில செஞ்ச பன்னீர் கிரேவி. ஏன்னா எனக்கு இது ஆத்தென்டிக் பாலக் பன்னீர் கூட கம்பேர் பண்ணலாமான்னு சொல்லி தெரியல. This is not gonna be a perfect looking YouTube short. I had home made paneer. இப்போல்லாம் ஸ்டோர் பாட் பன்னீர் யூஸ் பண்ணவே பயமா இருக்குங்க. எல்லா டைமும் நல்லா வரும், இந்த வாட்டி கரெக்டாக சொதப்பிட்டான். பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஒரு லிட்டர் பாலெல்லாம் வேஸ்ட் பண்ண மனசு இல்லை, அதான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். மிச்சமான க்ரம்ஸ் எல்லாம் அரைச்சி சேர்த்துட்டேன். அப்படி இப்படின்னு பண்ணி கடைசியில் பச்சை கலர்ல பாலக்கீரையை வச்சு செஞ்ச பன்னீர் கிரேவி. இந்த பாலக் பன்னீர் கூப்பெல்லாம் நினைக்கிற ஒன்று கிடைச்சது. பட் டேஸ்ட்டு ம் அல்டிமேட்டு. இந்த கதையை கேட்ட அப்புறமும் ரெசிபி வேணும்னு தோணுச்சுன்னா ஃபுல் வீடியோ சேனல்ல இருக்கு, கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ரெசிபி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா do like and subscribe.